காட்டை அப்படின்ட்டு காட்டை பார்க்கலான்னு வந்தேன்.
நஞ்சை ஓட்டி வச்சுக்கிறோம்.
நஞ்சை ஓட்டி செய்கிறாங்க. ஒரு மக்காச்சோளம் வந்த ம வந்து மழையில் மாட்டிக்கிட்டேன்.
வாழை மரம்.
எப்படி போகிறதுன்னு தெரியல வீட்டுக்கு. செம்ம மழை பெய்யுது. ஹாய் காய்ஸ், நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆகுது வீடியோ போட்டு, லைவ் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஹாய் காய்ஸ், நல்லா இருக்கிறீங்களா?
என்னடா உனக்கு போடுது?
வேறு செம மழை பெய்யுதுங்க, செம மழை, மழை வலுவான மழை பெய்யுது. பின்னாடி பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு. எது கமெண்ட் யாருமே எதுவும் சொல்லியே.
இல்லைப்பா.
ம் ரெண்டு பேர் பார்த்துறாங்களா?
எங்க இருக்கு? ஆமாம்.
பதினாறு பேர் பார்த்துக்கிறாங்க.
ரைட். ஆ.
ஒரு லைக் கூட யாரும் போடலையே. கமெண்ட் போட்டாங்கன்னா அது இங்கே வரும், கீழே எழுத்து வரும்னு நினைக்கிறேன். கள்ளக்குறிச்சி வந்தான். கள்ளக்குறிச்சிக்கு வந்துட்டு ஃப்ரெண்டு வீட்டு காட்டுக்காக வந்தாங்க. மலைக்கோட்டாலம்னு சொல்லி அவங்க ஊர் வந்தோம். கொட்டாயில் மோட்டர் கொட்டாயில் வந்துக்கிறோம். வேறு மோட்டர் கொட்டா, வேறு கிணறு, பக்கத்தில் கிணறு, நல்லா ஓடை.
வாழைத்தோப்பு வர செம்மையாக இருக்குது. வாழைத்தோப்பு பாக்கு மரம் தான் நட்டுருக்குறாங்க. நானும் பாக்கு கன்று எங்கள் வயலில் போடணுன்னு ஒரு ஆசை, போட்டுருவேன்ப்பா கண்டிப்பாக. அடுத்த அடுத்த வருஷம் பாக்கு மரம் நானும் போட்டுருவேன். அது ஒருத்தர் சாமியார் ஒருத்தர் சொன்னார், பாக்கு மரம் போடுங்க தம்பி, இதெல்லாம் கரும்பு நெல்லெல்லாம் போடுறதெல்லாம் வேஸ்ட்டு, நல்லா பாக்கு மரம் போட்டு நல்லா லாபம் தம்பி, பாக்கு போடு தம்பி அப்படின்னாரு. ஆனால் அந்த சாமியார் இப்போ இல்லை. அவர் வந்து கல்யாணம் ஆகாத இருந்தார் அந்த சாமியார். அவர் வந்து நம்ம சித்தலூர் பெரியா கோயிலுக்கு வருவார். வந்தார்னா எங்கள் வயலில் தான் மோட்டர் போட்டு விடுவோம், தொட்டியில் குளிப்பார். ஆனால் அவர் அந்த கொரோனா டயத்தில் ஏதோ சூசைட் பண்ணிட்டாராம். ஒட்டப்பட்டு சாமியார்னு சொல்லி எடப்பாடியில். நல்ல சாமி, சூப்பராக இருப்பார். கல்யாணம் ஆகாத இருந்தார். என்ன பிரச்சனைன்னு தெரில. நான் கூட கொரோனா டயத்தில் செத்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன் சூசைட் பண்ணிட்டாரு சொன்னாங்க. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஒரு பாக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க பாக்கு. எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது இப்போ தான் பாக்கு. யார் உங்க சித்தப்பாவா?
எங்க? ஆ.
உங்க சித்தப்பா எடுத்துறா. நான் கூட சீனு நினச்சிட்டு என்ன கத்தனை சீனு.
யாரு அது?
ஆ ஆ நான் ஆ நான் கூட உங்க தா தம்பி நினச்சிட்டு டேய் டேய் நான்
உன் தம்பி நினைச்சிட்டு இருந்தீங்களா? அவனா வந்து மழையில வரான் அவன். ஆ.
அப்புறம்.
மழையில தம்பி குரம் ஓட்டுறதுக்கு வந்து. ஆ.
வெயில் இருந்தா அப்படியே வந்தேன், அப்படியே வந்துட்டேன்.
ஆ. எதுக்கு வந்த இப்ப இந்த அந்த மழையில எதுக்கு வந்த? சரி, நான் இங்கே உட்காந்துருப்பேன். வந்து தின்னு தின்னுட்டு போகுது. மழையில உனக்கு அதிக மழை இல்லாதப்ப கூட வந்தாலும் வரும். மழையில வந்து இது பண்ணுது.
சும்மா பார்த்துட்டு அப்படியே போகலான்னேன்.
ஆ.
அப்புறம் சரி, அப்புறம் திரும்பி போயிட்டு போகிறதுக்கு அப்படியே உட்காந்துட்டு போயிட்டு அப்படியே பையனை கூப்பிட்டு போகலான்னு. அப்புறம் அப்படியே உட்காந்துட்டேன்.